நெல்லு. எங்க பணம்?
என்ன பணம்?
என் பொண்ணுக்கு சேர வேண்டிய பணம்.
என்னத பொண்ணுக்கு சேர வேண்டிய பணமா?
ஆமா, என் பொண்ணு தாலி எடுத்து பொட்டு அளந்து பூ அளந்ததுக்கு பேங்க்ல கொடுத்த பணம் எங்க சொல்லு?
யோ, என்ன சத்தம் அதிகமாகுது? நான் இந்த வீட்டு மாப்பிள்ள, ஞாபகம் இருக்குதுல்ல?
நீ இந்த வீட்டு மாப்பிள்ளைங்கிறதுக்காக தான் இத்தனை நாளா நீ பண்ணிக்கிட்ட அநியாயத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். என் பொண்ணுகளுக்கு ட்ரெஸ் இருக்கோ இல்லையோ உனக்கு வாங்கி கொடுக்க சொன்னேன். நாங்க கால் வயிறு அறவை சாப்பிட்டாலும் உனக்கு விருந்து வைக்க சொன்னேன். இனிமே நான் பொறுமையா இருக்க மாட்டேன். சொல்லு, பணம் எங்க?
சொல்றேன், ஏன் கத்துறீங்க? சீட்டாட்டத்துல தோத்துட்டேன். நான் ஒன்னும் எங்க பொழுது போலன்னு போய் அங்க சீட்டாடல. கிடைச்ச பணத்தை மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு உதவலாம்னு நினைச்சா உங்க பேட்லுக்கு ஜோக்கர் சேரல. நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு பொண்ணுக்கு சேர வேண்டிய பணத்துல சீட்டாடுனேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல?
ஆஹா, மகாபாரதத்துல பொண்ணை வச்சா சூதான்னாங்க. நான் பொண்ணுக்கு சேர வேண்டிய பணத்துல தானே சூதான்னா. இதுல ஒன்றும் தப்பு இல்லை மாமா, டேக் it easy.